நான் சாப்பாடு இருந்தாங்க. சாப்பிட்றீங்களா? உங்க உடம்பு சரியாச்சா உங்களுக்கு?
கொஞ்சம் அதான் இருக்குப்பா.
சரி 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 சரி. ஊசி போடுங்க எப்படி?
ஊசி போட்டு தான் போகிறேன்.
சரி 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 சரி.
இங்கே வர சொன்னாங்க, இப்போ வந்துக்கிறேன்.
ஆ
மச்சான் தான் போகணும்.
சரி, ரைட். வாங்கம்மா. எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? பையன் எங்க? பையன் எங்க? நீங்கள் எப்பயும் குச்சி போய் வச்சுருக்கீங்களா? வச்சுக்கிறீங்களா? சரி, இந்தாங்க. போயிட்டு வரீங்களா? பார்த்து ஓரமாக போங்க. சரி, நான் போயிட்டு வரேன். எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிடுங்க. போய்ட்டு வரீங்களா? போயிட்டு வாங்க. சாப்பிட்டடா? சாப்பிட வாங்கிட்டேன், சாப்பிடுங்க. பாட்டிம்மா, சாப்பிட்டீங்களா? இந்த சாப்பாடு தாங்க. ஏங்க உட்காந்துக்கிறீங்க? சரி, சாப்பிடுங்க. அம்மா, தண்ணி இருந்தாங்க உங்களுக்கு. நெகல்ல உட்காருங்களா? நெகல்ல இங்கேயே உட்காருங்களா? சரி, சாப்பிடுங்க, வரேன். அம்மா, இட்லி சாப்பிட்றீங்களா?
எனக்கு தோசை வேணா ரெண்டு வாங்கி.
தோசை வேணுமா? ஆ.
தோசை நீங்கள் கேட்டீங்களா? தோசை குடிங்க, வாட்டர் பாட்டில் இருக்குது, குடிங்க. ஆ, சாப்பிடுங்க.
என்ன பெரியவரே, சாப்பாடு சாப்பிடுங்க.
நன்றி.
ஆ, சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் எங்க? வீட்டில் எங்க? சரி, பார்த்து ஓரமாக இருங்க, வரேன். பெரியவரே, சாப்பாடு. இங்கே என்ன பண்ணுறீங்க? எதுவும் போடணும் பாத்தியா? சரி, சாப்பிடுங்க, வரேன். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பாடு வாங்கிறீங்களா?
சாப்பிட்டேன் கூட. அந்த குச்சி அல்ல, அந்த சாப்பிட்டான்.
ஆ ஆ.
நான் சிட்லி அந்த சாப்பிட்டல்ல.
இந்தாங்க, இதே வாங்கிக்கோங்க.
சரி, நான் கல் குடிச்சேன் நான்.
சரி, ரைட்டு. பார்த்து சார் போங்க. சரி, போயிட்டு வா. அம்மா, சாப்பாடு சாப்பிடுங்க. என்ன ஆச்சு உடம்புக்கு?
சரியில்லை.
ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா போய்? சரி, சாப்பிடுங்க.
புதுசாக இருக்கிறாங்கப்பா, அதான் கேட்டேன். அப்படிங்களா? சரி சாப்பிடுங்க. போயிட்டு வரேன்.
பாட்டு போட்டேன்.
குடிக்கச்சா?
கொஞ்சம் சோறு நம்ம சாப்பிட உடம்பு சரி.
சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி சாப்பிட வாங்கிக்கிங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்கம்மா. எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுங்க. சாப்பிட்டு ஓரம் போய் சாப்பிட்டு போகலாம். சாப்பிடு. தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி, என்னால் முடிந்தவரை நான் இவருக்கு உணவு தந்து வருகிறேன். சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தான் வாங்கிக்கிங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு ஓரம் போங்க. சரி, எங்கே போற?
ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்.
என்னாச்சு?
இந்த மூச்சு வர மாட்டேங்குதுப்பா.
ஆ ஆ
மூச்சு வர மாட்டேங்குது.
சாப்பிட்டீங்களா?
இப்போ தான் 10 ரூபாய்க்கு கடனை இட்லி வாங்கி சாப்பிட்டு வரேன்.
போதுமா அது உனக்கு?
ஆ, என்ன பண்ணுறது சாமி?
போதுமா? ம், இந்த இதையும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு தெம்பா நடந்து ஓரமாக நடந்து போங்க. ஆ சரி பாப்பந்தா
ஆ கூட்டுக்கோ.
இந்தாங்க. இந்த குளிருதா உங்களுக்கு? இந்த முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள். சட்டை மாற்ற சட்டை வாங்கி தரேன் உங்களுக்கு. சட்டை வேணாமா? இது சாப்பிடுங்க, வெட்டுங்களா? வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன ஆளே பார்க்க முடியல. சரி சாப்பிடுங்க, வரேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன அது?
தக்காளி சாப்பாடு சாப்பிடுங்களா?
ஆ
தக்காளி சோறு இந்தாங்க. ஊர்காலே இருக்குது, பார்த்து சாப்பிட்டு ஓரமாக போங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க.
கிழங்கு நான் கொடுக்கலப்பா.
வணக்கம் வணக்கம். இந்தாங்க சாப்பாடு. இத்தனை நாளா எங்கே போனீங்க? இத்தனை நாளா எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சாப்பிடுங்க. கள்ளக்குறிச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? எடுத்துக்கோங்க. போயிட்டு வாங்க. பாட்டிம்மா எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க?
நான் கோயிலுக்கு போய் சேர்ந்து இன்னும் சாப்பிடலப்பா.
சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தரத்துல வாங்கிக்கிறீங்களா? இந்தாங்க சாப்பாடு, இந்தாங்க.
சாப்பிட்டு ஓரம் போங்க, மயில என்ன.
மரம்
ஆ ஆ சரி, ஆ சரி, ரைட்டு. வா, சாப்பிட வாங்க வாங்க.
Bus bus.
வா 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 வா, சாப்பிடுங்க. என்னது அது? அது என்னது அது?
பார்த்தா ஆ போயிட்டே போகிறேன்.
நான் பொறிக்கச்சா? சரி, போயிட்டு போ. இல்லை, காசு இல்லைம்மா. இந்தாங்க சாப்பாடு. சரி, சட்னி சாம்பார் இட்லி இதில் சாப்பிட்டு போங்க. பார்த்துங்களா? சரி. எங்கே போறீங்க? எங்கே போறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? என்ன கையில பையில?
போயிட்டு போகிறேன்.
சரி சரி சரி, பார்த்து உஷாரா போங்க. அடிக்கிற வெயில தலையில் துணி போடுங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு.